அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு தொகுப்பில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளில் தொடர்பாக பேச இருக்கின்றோம். ஒன்று, அரசு அதிகாரிகள் இருந்த முக்கியமான முல்லைத்தீவு மாவட்ட கூட்டம் ஒன்றில் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் அவர்கள் விடுதலை புலிகளினுடைய செயற்பாட்டினை மிகவும் புகழாரம் சூட்டி பேசியிருந்த விடயம் தற்பொழுது பேசுபொருளாக இருக்கிறது. அதே போன்று மன்னார் நகரசபையில் நடைபெற்ற முறைகேடுகள் தொடர்பாக நகரசபையினுடைய புதிய நகரபிதா முக்கிய விடயங்களை வெளியிட்டிருக்கின்றார். அவை தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். முதலில் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் அவர்கள் முல்லைத்தீவில் நடக்கின்ற அத்தனை விடயங்களையும் பாராளுமன்றம் உட்பட தனக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களில் வெளிக்கொண்டு வருவதில் மிகவும் முக்கியமான நபராக இருக்கின்றார். தற்பொழுது முல்லைத்தீவிலாக இருக்கட்டும் அல்லது வன்னியிலாக இருக்கட்டும், மக்களினுடைய பிரச்சனையை உடனுக்குடன் குரல் கொடுத்து அல்லது அந்த களத்தில் இருந்து அவர்களோடு பேசி அவர்களோடு உறவாடுகின்ற முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் அது துரைராஜா ரவிகரன் அவர்கள்தான். அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் ஒட்டி சுட்டானில் முக்கியமான ஒரு கலந்துரையாடல், அதாவது ஒட்டி சுட்டான் பிரதேச செயலகத்தினுடைய அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றது. அங்கு பல்வேறு விடயங்கள் தொடர்பாக பேசப்படும். ஆகவே அங்கு போலீஸ் அதிகாரிகள் இருப்பார்கள், கடற்படை இருப்பார்கள், இராணுவம் இருப்பார்கள், அதை தாண்டி பல்வேறு திணைக்களத்தை சார்ந்தவர்களும் இருப்பார்கள். இவ்வாறு இருக்கின்ற போது நேற்றைய தினம் இந்த போதை பொருள் தொடர்பான பேச்சு அங்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. பல்வேறு விடயம் தொடர்பாக எடுத்துக்கொள்ளப்பட்ட போது போதைப் பொருள் தொடர்பான ஒரு கதையும் வந்தது. அப்போது பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் ஆணித்தனமான ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தார். விடுதலை புலிகள் அமைப்பினுடைய நிர்வாகத்தில் இவ்வாறான ஒரு விடயம் இருந்திருக்கவில்லை, உங்கள் அனைவரது மனதினையும் தொட்டு பாருங்கள் என்பது போன்று பேசியிருந்தார். அதாவது முல்லைத்தீவில் தான் இப்பொழுது அதிகமாக போதை வஸ்து பாவனை என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது, அல்லது மாஃபியா செயற்படுகின்ற முக்கிய இடமாக முல்லைத்தீவு மாவட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு போலீசார் பொறுப்பு கூற வேண்டும், போலீசாரும் இதற்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் பல இடங்களில் குற்றம் சாட்டப்பட்டது. இதைத்தான் நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் மிகவும் தெளிவாக சொல்லியிருந்தார். இதற்கு போலீசார் பொறுப்பு கூற வேண்டும். விடுதலை புலிகளின் காலத்தில் போதைப் பொருட்களோ கஞ்சாவோ கசிப்போ எதுவுமே அவ்வளவுக்கு மோசமான நிலையில் இருக்கவில்லை, முற்றுமுழுதாக இருக்கவில்லை என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது ஏன் இப்போது உங்களால் இதை கட்டுப்படுத்த முடியவில்லை, நீங்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது போன்று பேசியிருந்தார். அது மாத்திரமல்ல, ஒட்டி சுட்டான் பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி குழு தொடர்பாகத்தானே இந்த மீட்டிங் நடந்தது. அப்ப அங்க பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் ஒட்டி சுட்டான் மக்களினுடைய முக்கியமான ஒரு பிரச்சனை தொடர்பாக பேசினார். அதாவது மயான பிரச்சனை. மக்களினுடைய மயானம் இருக்கின்ற பகுதியை ஆக்கிரமித்து 25 ஏக்கர் நிலப்பரப்பில் இராணுவம் குடிகொண்டிருக்கிறது. ஆகவே எங்களுக்கு ஒரு மயானம் இல்லை, நாங்கள் நீண்ட தூரம் சென்றுதான் எங்களது தகன கிரியைகள் உட்பட அனைத்து கிரியைகளையும் செய்ய வேண்டியிருக்கிறது என்று மக்கள் குற்றம் சாட்டியதை தொடர்ந்து அது தொடர்பாக பேசியிருந்தார். அதற்கு தீர்வு கிடைக்கும் என்று NPPயினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் அந்த இடத்தில் பதிலளித்திருந்தார். அப்போது அவர் மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் சொல்லியிருந்தார், நடந்தால் சந்தோஷம் என்று. அந்த காணொளிகள் அவருக்கு சொந்தமான வலைத்தளத்தில் பதிவாகி இருக்கிறது. அவற்றை அப்படியே உங்களுக்கு நான் கொண்டு வருகின்றேன்.
விடுதலை புலிகள் இருக்கே யாரும் மறுக்க முடியாது. இந்த கசிப்பும் இல்லை, கஞ்சாவும் இல்லை, சட்டம் ஒழுங்கு சீராக அவைய தங்கள இடத்தை பார்த்துக்கொண்டு இது யாரும் மறுக்கலாம். இது வந்து முற்று முழுதாக போலீசாரில் உள்ள பிழை. போலீசார்ட்ட முழு முழு சட்ட மீறல்னா இந்த மண் அகழ்வும் இப்படி நடக்கிறது காரணம் என்றதை சொல்றேன். மண்ணேந்திர கதையை எப்பயோ வாங்கி எல்லாரும் தான் கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த சபையில இருக்கிற பொதுமக்களும் சரி நாங்களும் சரி கழிச்சு கொண்டு வரோம். பிறகு சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிற கதையை மட்டும் ஒருவரும் இந்த சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பாக இருக்கிறார்கள் சொல்லாது. ஏனென்றால் சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கணும் தான் ஜனாதிபதியும் சொல்ற, அமைச்சர்களும் சொல்லுகிறோம், ஆட்சியாளர்களும் சொல்லுகிறோம், நாங்களும் சொல்றோம். ஆனால் இந்த சட்டம் ஒழுங்கு வந்து சீராக இல்லை. இது வந்து முற்று முழுதாக போலீசாரில் உள்ள பிழை, யாரும் மறுக்க முடியாது. போலீசார்ட்ட முழு முழு சட்ட மீறல்னா இந்த மண் அகழ்வும் இப்படி நடக்கிறது காரணம் என்றதை சொல்றேன். இது டிஎஸ்எல்லியும் நடக்கிற ஒருவர் நடக்கிற ஏதோ ஒரு விதத்துல இப்படி போகுது. விடுதலை புலிகள் இருக்கே யாரும் மறுக்க முடியாது. இந்த கசிப்பும் இல்லை, கஞ்சாவும் இல்லை, சட்டம் ஒழுங்கு சீராக அவைய தங்கள இடத்தை பார்த்துக்கொண்டு இது யாரும் மறுக்கலாம். ராணுவ முகாம் இருக்க தேவையில்லை. ராணுவ முகாம் அகற்றி ஒட்டுசுட்டானுக்கு அந்த மயானம் கொண்டு இந்த பகுதிதான் இருந்தது. இன்றைக்கு பேராவுக்கு போக வேண்டிய கிடக்கு இந்த மக்கள் இத்தனை கிலோமீட்டர் கடந்து போய் இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்களோ என்றதை அரசாங்கம் சொல்லும். ஒட்டுசுட்டான் நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான பல ஏக்கர் காணி, கிட்டத்தட்ட 25 ஏக்கர் ராணுவ ஆக்கிரமிப்பு தான் இருக்கு.
சுட்டான் சந்தி அந்த பகுதியில 25 ஏக்கர் முழுமையாகவே இராணுவத்தினர் ஆக்கிரமிப்புக்கு உட்பட்டு இருக்கிறது. வந்து மெயின் ரோட்டோட இருக்குது. இப்ப நாங்க கட்டி இருக்கிற கிட்டத்தட்ட 500 மீட்டர் உள்ளுக்குள்ள நடந்து போக வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்குது. அதால மேக்சிமம் ட்ரை பண்ணது அந்த காலப்பகுதியில கிடைக்கப்படையில.
மிக விரைவில் சுடலை மயான சுடலையும் அந்த காணிகளும் விடுவிக்கப்படும்.
விடுவிக்கப்பட்டால் நல்லது. ஒட்டுசுட்டான் நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான பல ஏக்கர் காணி, கிட்டத்தட்ட 25 ஏக்கர் எனக்கு சொல்லப்பட்டது. அது கூடவோ குறையவோ இருக்கலாம். ராணுவ ஆக்கிரமிப்பு தான் இருக்கு. இதுல முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா மயானம் ஒட்டுசுட்டானுக்கு அந்த மயானம் கொண்டு இந்த பகுதிதான் இருந்தது. இன்றைக்கு மயானத்தை கூட பேராவுக்கு போக வேண்டிய கிடக்கு. இந்த மக்கள் ஒரு இத்தனை கிலோமீட்டர் கடந்து போய் தங்களுடைய உறவுகளின் உடல்களை, இறந்தவர்களுடைய உடல்களை எரிக்கிறதுக்கு போய் இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்களோ என்றதை அரசாங்கம் சொல்லணும் ஒன்று. மற்றது ராணுவம் வந்து இன்றைக்கு முந்தி இருந்த நிலைமை வேறு. இப்ப வந்து இந்த காணிகளை விடுவிக்க முக்கியமா இந்த சுடலை மயானம் விடுபட வேணும் உடனே. மற்றது இது வந்து திணைக்களத்துக்கு சொந்தமான காணி, ராணுவ முகாம் இதில் இருக்க தேவையில்லை. ராணுவ முகாம் அகற்றி திணைக்களத்துக்கு சொந்தமான காணிகளும் கொடுபட வேணும். முதல் இந்த மயானம் மக்கள் என்னப்பா இப்ப இறக்குற மக்களை இப்ப தூரத்துக்கு கொண்டு போய் அந்த பகுதிக்கு அந்த மயானம் இருக்கட்டும். ஆனா இந்த ஒட்டு சுட்டான் இந்த பகுதியில இந்த மயானம் உடனே விடுபடணும். இதுக்குரிய பதில இப்ப சொல்லுங்க.
மிக விரைவில் சுடலை மயான சுடலையும் அந்த காணிகளும் விடுவிக்கப்படும்.
விடுவிக்கப்பட்டால் நல்லது.
இதேவேளை மன்னார் நகரசபையினுடைய புதிய நகரபிதாவாக பொறுப்பேற்றிருக்கின்ற நகரபிதா நேற்றைய நாளில் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார். அப்போது அவர் பல்வேறு லஞ்சம் பெறப்பட்டிருப்பதாகவும் பல்வேறு சட்டவிரோதமான செயற்பாடுகளுக்கு இந்த சபை உடந்தையாக இருந்திருப்பதாகவும் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தான் தயாராகி வருவதாகவும் கூறியிருக்கின்றார். அந்த இடத்தில் அவர் கூறிய முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது, இந்த பண்டிகை காலங்களில் வைக்கின்ற அந்த கடைகளில் கையூட்டு பெறப்பட்டிருக்கிறது. அதே போன்று 5G network உருவாக்குவதற்கு சட்டத்துக்கு புறம்பான வகையில் அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. அதற்கு எதிராகவும் நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க இருக்கின்றோம் என்று கூறியிருந்தார். அவர் நடத்திய ஊடக சந்திப்பை இப்போது நீங்கள் பார்க்க முடியும்.
2018, 19, 20, 21, 22 ஆகிய ஆண்டுகளிலே இந்த பண்டிகை காலங்களிலே நாங்கள் கொடுக்கின்ற மலிவு விற்பனை கடைகளிலே ஊழல்கள் இடம்பெற்றிருப்பதாக நான் இங்கு இந்த விவரங்களை பார்க்கும் பொழுது அறியக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த ஊழல்கள் தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு நான் இன்று கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறேன். அதனூடாக நான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு இந்த மீடியா ஊடாக நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த விடயங்கள் சரிமுறையாக விசாரிக்கப்பட்டு மக்களின் பணங்கள் திருடப்பட்டிருந்தால் அது மீள எமது நகரசபைக்கு வந்து சேர்க்க வேண்டிய ஒரு கடமைப்பாடும் இருக்கிறது. அதே போன்று இவ்வாறான ஊழல்களை செய்த ஊழல்வாதிகளை உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனையை சட்டத்தினூடாக பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு இப்பொழுது 2022ஆம் ஆண்டு ஒரு 31 கடைகள் அவ்வாறு மலிவு விற்பனை கடை, மலிவு அதாவது பண்டிகை கால கடைகள் வந்து கொடுக்கப்பட்டு ஏல விற்பனை இல்லாமல் கொடுக்கப்பட்டு ஒப்பந்த அடிப்படை இல்லாமல் கொடுக்கப்பட்டு அது தொடர்பான விசாரணை உள்ள விசாரணை 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற அந்த ஊழல் மோசடி இன்னும் விசாரணையில் உள்ளதினால், உள்ளக விசாரணையில் உள்ளதினால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இந்த விசாரணைகளை கையில் எடுத்து உடனடியாக விசாரிக்கப்பட்டு இவ்வாறான ஊழல்வாதிகளுக்கு தகுந்த தண்டனை சட்டத்தின் மூலம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இந்த 5G tower அமைக்கும் விடயத்திலையும் அதுவும் ஒரு சூசகமாக நாங்கள் லைட் போஸ்ட் அமைத்து தருகிறோம் என்று சொல்லி இங்கு சென்ற நிர்வாகத்திடம் அனுமதி பெற்றுக்கொண்டு, ஆனால் 5Gயை அதில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறார்கள், அமைத்திருக்கிறார்கள். உடனடியாக அது சம்பந்தப்பட்ட விசாரணையும் விசாரித்து அதற்கான தீர்வையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம்.
இவைதான் இன்றைய நாளில் நான் கொண்டு வந்த செய்திகளினுடைய தொகுப்பு. வன்னியிலிருந்து செய்திகள் மிகப்பெரிய அளவில் வெளியே வருவது கிடையாது. ஆகவே வன்னியிலிருந்து வருகின்ற செய்திகளுக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த தொகுப்பு தொகுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி. மற்றொரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கின்றேன்.